Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/9/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 13/9/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 13/9/2025ஓட காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 723. 723க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 99 61 961. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், நேற்று 6 கொடுத்துருந்தோம், அது பார்த்திங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் 2 டிஜிட்டில் பாருங்கள், ஏபிசி போர்டில் ஏபி போர்டு பாருங்கள், கிளியராக 96 கொடுத்துருந்தோம். பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏபியில் 96 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சரி நண்பா, நாளைக்கு 14/9/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க. 13ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9961. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக ஏபி போர்டில் 96ன்னு கொடுத்துருந்தோம், கிளியராக ஃபுல் வின்னிங் வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 14/9/2025ஓட Samurdhi company draw number பார்த்தீங்கன்னா 20. ட்ரா நம்பர் 20க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. Single போர்டில் ஏபிசி. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 0 அல்லது 4. ஏ போர்டில் 0 அல்லது 4 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 அல்லது 5. பி போர்டில் 1 அல்லது 5. சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 அல்லது 9. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ABC A board 0 4, B board 1 5, C board 2 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தோம்னா சிங்கிள் போர்டில் ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு 0 அல்லது 2.
கண்டிப்பாக 0 அல்லது 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி போர்டில் 0 4, ஏபி போர்டில் 0 4 42 71. நண்பர்களே, ஏபி போர்டில் 0 4 42 71. நண்பர்களே, இன்றைக்கு வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 96 ஏபியில் கொடுத்து வந்தோம். சூப்பராக ஒரு ஃபுல் வெற்றி வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டு பார்க்கலாம். பிசி போர்டில் 14 50 72. அடுத்து ஏசி போர்டில் 0 0 22 44. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு பார்த்தரலாம். ஏபி பிசி ஏசியில் 2 டிஜிட் ஆல் போர்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 45, 2 டிஜிட் ஆல் போர்டில் 45 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 752. பாக்ஸ் நம்பரில் 752 527 275. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 752 527 275. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 14/9/2025 சமூர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 20க்கான 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ABC board 3 digit number ABC போர்டில் 042, 3 டிஜிட்டில் 042 822 450. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 042 822 450. அடுத்தது பார்த்தீங்கன்னா 714 849 708. அடுத்தது பார்த்தீங்கன்னா 599 220 112.
நண்பர்களே, 3 டிஜிட்டில் 14ஆம் தேதிக்கான சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் 20க்கான 3 டிஜிட்டல் ஏபிசி போர்டில் 042 822 450 714 849 708 599 220 112. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதிலிருந்து முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக MS today லாட்டரியில் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தோம்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த வகையில் A board, B board, C board, ABC அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸிங் நாளைக்கு மீண்டும் 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. டி போர்டில் 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா.